Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மதுரை தண்ணி சட்னி பண்ண போகிறோம். இந்த சட்னிக்கு வந்துட்டு தேங்காய் எதுவும் தேவையே இல்லை. இந்த சட்னி நீங்கள் சாப்பிட்றதுக்கு மதுரைக்கு போகணுன்ற அவசியமே இல்லை. நான் சொல்கிற பொருள் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா போதும். வீட்டிலேயே வந்து சிம்பிளாக மதுரை தண்ணி சட்னி வந்து நாமளே பண்ணிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து பொட்டுக்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு பல், ஒரு சின்ன துண்டாக இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு 2 வர மிளகா, 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். மதுரை தண்ணி சட்னிக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகாலாம் நம்ம வணக்கிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 2 வர மிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பூண்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப வணங்கணுன்ற அவசியம் கிடையாது. லைட்டாக அந்த மணம் மாறினாவே போதும். வெங்காயம் மணமும் பூண்டு மணமும் மாறினாவே போதும். வெங்காயத்தோட மணமும் பூண்டோட மணமும் பார்த்தீங்கன்னா நல்லாவே மாறிடுச்சு. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை ரெண்டும் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுன வாட்டி நம்ம அரைச்சிக்கலாம். மதுரை தண்ணி சட்னிக்கு நம்ம வணக்கி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, வர மிளகாலாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்கிற பொருள்லாம் அதில் சேர்த்துக்கோங்க. கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சட்னிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுத்தாதான் இதுக்கு இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மதுரை தண்ணி சட்னி வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடாயிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு வரமிளகா போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சுருந்த சட்னி வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சட்னியை வந்து கொதிக்கலாம் விடக்கூடாது. சட்னி ஊற்றி ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கொதிக்கெல்லாம் விட்டுறாதீங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான மதுரை தண்ணி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு.